இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோம்னா, ஞாயிற்றுக்கிழமை அக்ஷய் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 933 564. ட்ரா நம்பர் நாளைக்கு அடிக்கிற ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 634. 13ஆம் தேதி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 13/1/2024 அடித்த ரிசல்ட்டு 322 071 அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறன்றதை கேளுங்க. ஒரு 10 நிமிஷம் வீடியோ தான். நம்ம என்ன சொல்கிறத ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா, அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன guessing சொல்கிறேன், எந்த மாதிரி சொல்கிறேன்றது புரியும். அப்படி புரிஞ்சாதான் நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். நல்ல வின்னிங்ன்றதை விட நான் திருடி வாங்க முடியும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அப்போ தான் மிஷின் நம்பரை நம்ம மேட்ச் பண்ணவும் முடியும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து ஃபுல்லாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்கன்னு சொல்கிறது. ஸோ இப்போ 071க்கு எந்த மாதிரி நம்ம guessing கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்க்கலாம். நேற்று நம்ம வீடியோவில் கொடுத்த கெஸ்ஸிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம பி போர்டில் 1ஆம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம், சி போர்டில் 0 மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? அது வந்து அப்படியே வந்து ஏசிக்கு வந்துச்சு. நம்ம பிசிக்கு கொடுத்துருந்தோம். சரிங்களா? பி போர்டு அண்டு சி போர்டில் கொடுத்துருந்தோம். 0 71ன்னா ஏசிக்கு வந்துருச்சு. 0 1 போர்டு வந்து சிங்கிள் போர்டில் மாறிடுச்சு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். சில பேர் கேட்டாங்க எங்கே கொடுத்துருந்தீங்கன்னு. ஸோ 3 நாள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க, ஆனால் 7 ரிப்பீட் வருதுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தேன். சரிங்களா? இந்த 2 நம்பர் கூட தான் இந்த ஒரு நம்பர் அந்த நம்பராக வருதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ 7 ரிப்பீட் வருதுன்றதையும் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் நேற்று வீடியோவில். ஸோ அப்படின்றப்ப 7ஆம் நம்பர் திரும்பவும் ரிப்பீட் வந்து ஒரு நாளில் வின்னிங் கொடுத்துருக்கு ஆல் போர்டில். பட் நம்ம இங்கே கொடுத்தா தான் சொல்லுவோம். ஒருத்தர் சொன்னதுனால அதை சொன்னேன். ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் இங்கே 7ஆம் நம்பர் மட்டும்தான் வச்சு எல்லாத்தையும் மேட்ச் பண்ணியிருந்தேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? 17ன்னு கொடுத்துருக்கோம், 71ன்னு தான் வந்துச்சு. ஸோ 61 71ன்னு வந்துச்சு. நானும் ஒரு 17ன்னு கொஞ்சம் மாற்றி கொடுத்தேன் நான். சரிங்களா?
ஸோ 17 உள் நம்பர் இருக்கிறத 17 அப்படியே வரும் அப்படின்றதுக்காக 17ன்னு கொடுத்துருந்தேன். சரிங்களா? ஜஸ்ட்டு நம்ம கொடுத்துருக்கோம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஏழாம் நம்பர் வச்சு மேட்ச் பண்ணதில் ஒன்றாம் நம்பர் வச்சு நம்ம கொடுத்துருக்கோம், வந்திருக்கு. சரிங்களா? ஸோ நான் இதை கூட நான் வீடியோவில் வின்னிங் வீடியோவில் சொல்லலை. நான் இங்கே வந்து ஒருத்தர் கேட்டாருன்றதுனால இந்த ஏழாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் வருதுன்றதுனால தான் இத்தனை போர்டு எழுதுனதில் பாதி வாசம் நம்ம ஏழாம் நம்பர் வச்சு தான் கொடுத்துருக்கோம், பாதிக்கு மேலே. ஸோ இப்போ ஏழாம் நம்பர் கன்ஃபார்மாக இருக்குன்னு தெரியும். ஸோ அது கூட வந்து நான் 3 4 எதிர்பார்த்தேன். ஸோ 1 0 அந்த மாதிரி வந்துருச்சு. சரிங்களா? ஸோ அதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே மேட்ச் பண்ணியிருப்போம். சரிங்களா? 1 இதுவும் ஆல் போர்ட் பாஸ் பண்ணியிருக்கோம். நம்ம எப்பயுமே நம்ம கொடுக்குறத நீங்கள் திருப்பி ரிப்பீட்டும் வச்சுக்கணும். சரிங்களா? அதை வந்து எப்படி நம்ம ஒரு 3D number கொடுத்தா நம்ம பாக்ஸ் அப்படின்ற மாதிரி வச்சுக்கிறோமோ, 17ன்னு கொடுத்தா 71 அந்த பேர் எடுத்து கொடுக்குறது ஒரு பெரிய விஷயம் தானே உங்களுக்கு. சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். பட் நான் வின்னிங் அப்படின்றது நமக்கு டேரெக்டாகவே நம்ம 3D pass பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் நாங்கள் சொல்கிறேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா 703ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதே பாக்ஸ் போட்டிங்கன்னா 07 அப்படின்னு வரும். நமக்கு ஒரு ஏபி பாஸ் பண்ணியிருப்போம். அதேமாதிரி இங்கே 2 நம்பர் கொடுத்துருந்தேன் நான், வளைச்சு வளைச்சு அதே தான் கொடுத்துருந்தேன். 176 761ன்னு கொடுத்துருந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் 71 ஏசி பாஸ் பண்ணியிருப்போம் நம்ம. சரிங்களா? பிசி பாஸ் ஆகிருக்கும் 71ன்ட்டு. ஏன் நான் சொல்கிறேன், ஏன் இதை விஷயமா நம்ம இவ்வளோ நேரம் பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம சிங்கிள் போர்டில் வந்து நம்ம கொடுத்தது போர்டு மாதிரி உட்காந்துருச்சு. ஆனால் இங்கே நம்ம கொடுத்த ஆல் போர்டில் கொடுத்தது ஒரே ஒரு நம்பர் ஏழாம் நம்பர் அதிகப்படியாக வரும்னு சொல்லியிருந்தோம். அந்த ஏழாம் நம்பர் அதை அந்த வார்த்தையை நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வச்சு என்னென்ன கொடுத்துருக்காருன்னு எடுத்துருக்கலாம். ஸோ அப்படி எடுக்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 7370 பேர் 7176 பேர் கிடச்சிருக்கும். நான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் அப்படியே டேரெக்டாகவே 01 ஏ போர்டில் 0வும் சி போர்டில் 1வுமே எடுத்து கொடுத்துருந்தேன். டேரெக்டாகவே வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா <clears throat> machine number வந்ததுக்கப்புறம் நான் போர்டு எடுத்து கொடுத்தது பார்க்கலாம், சொல்கிறேன் நான். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஏ போர்டில் 0 கொடுத்துருந்தேன், சி போர்டில் 1 தான் கொடுத்தேன், ஃபஸ்ட் ஆப்ஷனாக கொடுத்துருந்தோம். ஸோ ஏசி வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ வந்து இந்த சிங்கிள் போர்டில் இங்கேயும் 0 1 0 கொடுத்துருக்காரு, அங்கேயும் 0 1 கொடுத்துருக்காரு. நீங்கள் ஆல் போர்டை ப்ளே பண்ணியிருக்கலாம். இதை தான் நான் மிஷின் நம்பர் வந்தப்பறம் உங்களை நான் மேட்ச் பண்ண சொல்கிறது. இங்கே 1 0 கொடுத்துருக்கோம், இங்கே 0 1ன்னு கொடுத்துருக்கோம். அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த பேர் ப்ளே பண்ணியிருந்தால் கூட இன்றைக்கி வின்னிங் தானே. இதை தான் மேட்ச் பண்ண சொல்கிறேன் உங்களை. நான் எதுவுமே புதுசாக நான் நம்பர் எடுக்க சொல்ல, நான் கொடுத்த நம்பரை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி போடுங்க, அதை கம்பேர் பண்ணுங்கள். ஆல்ட்ருன்றதை விட கம்பேர் பண்ணி போடுங்க தான் சொன்னேன். இது சிங்கிள் போர்டே நமக்கு 0 1 நம்ம இன்றைக்கி பிடிச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் டேரெக்டாகவே வந்து 0 71 அப்படின்னு எடுத்து கொடுத்துருந்தேன். சரிங்களா? ஸோ சில பேர் மிஷின் நம்பர் நிறைய இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மிஷின் நம்பரில் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு 6 நம்பர் 7 நம்பர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு 2 மணி ரிசல்ட்டை வச்சு கொஞ்சம் எடுப்போம். சரிங்களா? அப்படின்றப்ப தான் ஒரு 10. அதனால தான் நான் ஒரு கேப் விட்டு டைப் பண்ணுவேன். ஸோ ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் அந்த கேப் விட்டு டைப் பண்ணுறதுக்கு காரணம் தான். மேலே இருக்கிறது பூரா ஒரு ஃபார்முலாவில் எடுத்தது மிஷின் நம்பரை வச்சு, கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 2 மணி ரிசல்ட் வச்சு எடுத்தது. சரிங்களா? மேக்ஸிமம் இந்த ரெண்டுலேயுமே நல்லா ஹிட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்ம 0 71 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், மிஷின் நம்பர் வந்து அவங்க எடுத்து ப்ளே பண்ணவங்களுக்கும் அது தெரியும். 0 71 வந்து நம்ம மாசாகவே கொடுத்துருக்கோம்.
நான் உங்களை சொல்கிறது சில பேர் புரியலன்றதுனால தான் இப்போ இந்த விளக்கத்தை சொன்னேன் நான், சரிங்களா? ஸோ 1 0 நம்ம இங்கே வீடியோவில் கொடுத்துருந்தோம், 0 1 மிஸ் நம்பரில் கொடுத்துருந்தோம். மேட்ச் பண்ணி இதை ஆல் போர்ட் போட்டிருந்தா நம்ம ரெண்டு போர்டு ஈஸியாக பாஸ் பண்ணியிருக்கலாம். அதேமாரி 7ஆம் நம்பர் தாங்க திரும்ப ரிப்பீட் வருதுன்றதையும் தெளிவாக இங்கே பேசியிருந்தோம். ஸோ அதை வச்சு தான் இங்கே எல்லா நம்பரும் கொடுத்துருந்தோம். ஸோ 7 1மே நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ அப்படின்றப்ப இங்கே 7 0 3ன்னு கொடுத்துருக்கோம். இந்த தான் கம்பேர் பண்ண சொல்கிறேன். 7 1 6 எல்லாம் ஒன்று தான், ஒரு இதனுடைய பவர் தானே. அப்படின்னு நீங்கள் எடுத்திருந்தா கூட ஒரு 7 1 பேர் 1 7 கொடுத்துருக்காரு, 7 1 பேர் போடலாம், 0 1 பேர் போடலாம். அது 0 71 அவர் கம்பைன் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பர் நீங்கள் தூக்கி போனால் நான் டேரெக்டாக திருடி தட்டி தூக்கிருக்கலாம். நான் போடுற நம்பர் அப்படியே எடுத்து போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க திருடி வின் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி. ஏன்னா நான் போட்ட நம்பர் திருடி டேரெக்டாக வின் ஆயிடுச்சு, பாக்ஸ் அந்த மாதிரி எதுவும் வரல, டேரெக்டாக வின் ஆயிடுச்சு. ஸோ வின்னிங் வாங்கியிருக்காங்க. ஸோ வின்னிங் வாங்கினவங்க எல்லாத்துக்குமே வந்து நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு சில விஷயங்கள் நான் இங்கே சொன்னேன், எப்படி இந்த மாதிரி கம்பேர் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த நம்பர், அதான் இங்கே இருக்கிற நம்பர் அங்கே இருக்கா, அது இருந்தால் அந்த நம்பர் அதுக்கு உண்டான பாக்ஸ் அந்த மாதிரி ப்ளே பண்ணாவே நல்ல ஒரு வின்னிங் வரும், சரிங்களா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, இங்கே என்னத்தை நம்ம சொல்கிறோம், எந்த நம்பரை பற்றி அதிகம் பேசுகிறோம், அந்த நம்பர் திரும்ப மிஷின் நம்பரில் வந்திருக்கா, இல்லை அதை வச்சு ஏதாவது 3D கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கம்பேர் பண்ணால் போதும், வேறு எதுவுமே இல்லை, சரிங்களா? அது ஒன்று தான் சொல்கிறோம். அது சொல்கிறப்ப நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு சில டைம் வந்து 0 71 கூட 0 17 கூட அடிச்சிருக்கலாம். ஸோ அதை தான் நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கணும். ஸோ ஆல் போர்டு ப்ளே பண்ணணும். இப்போ எப்படி நான் 0 1 கண்டுபிடிச்சி அது இப்படி போடுங்கன்னு சொல்லியிருந்தேனோ அதை நீங்கள் பண்ணியிருக்கணும். ஏன்னா மிஷின் நம்பர் வந்தப்போ நான் எல்லாத்துக்கும் கொடுக்கணுன்றதுனால நான் அதில் தான் கொஞ்சம் இதாக இருப்பேன், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் அந்த கம்பேர் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறேன். அதை நீங்கள் கொஞ்சம் பண்ணுங்கள், கொஞ்சம் முயற்சி எடுத்து பண்ணுங்கள். டெய்லி 3D வாங்கலாம். நான் நேற்று தான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு கண்டிப்பாக ஒரு 3D கொடுப்பேன்னு சொன்னேன். சொல்லி வச்சு நம்ம இன்றைக்கி 0 71 மாதம் ஹிட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான். ஸோ நல்லா ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் என் சேனலுக்கு, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பெல் பட்டனை கொடுத்து ஆல் ஆப்ஷன் வைக்க கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயம் தெளிவாக புரியும், மேட்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிஷின் நம்பர் வச்சு கம்பேர் பண்ணி மேட்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ சிங்கிள் போர்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 0 7 4 9 2, பி போர்டில் 8 1 3 5, சி போர்டில் 6 1 4 9 7. இது வந்து நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன், சரிங்களா? டெய்லி ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், போர்டு ஃபார்முலா எடுத்து கொடுக்குறது, அதை வச்சு நான் என் கணக்கில் என்ன வருதோ அதை எடுத்து கொடுப்பேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஃபைன் பார்த்தீங்கன்னா 0 7 4 சப்போர்ட்டுக்கு 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். 8 1 3 சப்போர்ட்டுக்கு 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். சி போர்டில் 6 1 4 9 7 அப்படி அங்கே இருக்கிறத எடுத்திருக்கோம். ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு அதை நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம 1ஆம் நம்பர் அடித்து 8ஆம் நம்பர் அடிக்காமல் இருக்குது. அதேமாதிரி 1ஆம் நம்பர் அடித்து ஒரு 1ஆம் நம்பர் ரிப்பீட்டும் இருக்குது, சரிங்களா? 8 1 4 7 6 சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன், சரிங்களா? இங்கே மெயினாக வந்திருக்கு. இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணணும். இதை எப்படி நம்ம இந்த ஸ்பெஷல் சி போர்டையும் இங்கே போர்டு சார்ட்டில் ஃபார்முலா வரத்தையும் எப்படி கம்பேர் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் 6 1 4 7 அப்படியே வந்திருக்கு. சரிங்களா? ஒரு 8ஆம் நம்பர் வந்திருக்கு, 9ஆம் நம்பர் வந்திருக்கு. நான் இங்கே இருக்க 7ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட் வருது. சரிங்களா? சி போர்டில் ரிப்பீட் வருதுங்க. ஏ போர்டு அண்டு சி போர்டில் 7ஆம் நம்பர் ரிப்பீட் வருது. சரிங்களா? 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ அண்டு சியில் ரிப்பீட் வருது. அதை நான் எழுதுகிறேன் நான். சரிங்களா? ரிப்பீட் வருதுன்னு எழுதுகிறேன். ஸோ நம்ம கணக்கில் வந்தால் எடுத்துக்கலாம். மிஷின் நம்பர் வந்தப்பறம் உங்கள் கணக்கில் வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா 7 வச்சு 2 3 செட்டு கொடுத்துருக்கோம், அதுக்காக சொல்கிறோம். ஏன்னா 7 இறங்குனா 2 3 7 அப்படி தான் வரிசையாக இறங்கியிருக்கு. சரிங்களா? அதை வச்சு நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். சி போர்டில் 6ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 8ஆம் நம்பர். இதை நான் உங்களுக்கு ஆர்டர் பண்ணி இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் கொடுத்துட்றேன். அதுக்கு நம்ம பிசி பார்த்துடலாம். ஸோ பிசி நம்ம 8ஆம் நம்பர் பற்றி சொல்லியிருந்தோம். ஸோ அப்படி சொல்கிறப்ப 68, 81, 84, 83, 76, 61, 66, 16, 34ன்னு கொடுத்துருக்கோம் பிசி நம்பர்ஸ். இப்போ நம்ம ஆல்போர்ட் நம்பர்ஸ் பார்த்துட்டு இன்னும் ஒரு கிளியராக ஒரு ஐடியா வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல்போர்ட் நம்பர் பார்த்துடலாம். ஆல்போர்ட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தெரியலாம் பார்த்துக்கோங்க, கீழே கொடுத்துருக்கேன் நான் BC numbers. So all board number பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்போர்ட் பார்த்தீங்கன்னா 0 8 கொடுத்துருக்கேன். ஸோ 0 வந்து ரிப்பீட் வருது ஏ போர்டில், பி போர்டில் 8ஆம் நம்பர் வருது. அதனால் 0 8க்கு நான் அதிகப்படியாக போகிறேன். அதேமாதிரி 6ஆம் நம்பர் இது கூட சேருதுங்க. சரிங்களா? அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் சேருது, அதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ இன்னொரு ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதை நான் கடைசியாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதை வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா போர்டு இப்போ ஃபைனல் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். போர்டு ஃபைனல் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில், சரிங்களா, ஏ போர்டில் கண்டிப்பாக வந்து நாளைக்கு ஏ போர்டில் மட்டும் நான் ஒரு 3 நம்பருக்கு போகிறேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா இந்த 3 நம்பரில் கண்டிப்பாக இந்த நம்பர் இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய கெஸ்ஸிங்கில் வந்திருக்கு. அதேமாதிரி பி போர்டில் ஒரே ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர் போகிறேன். சரிங்களா? ஒரே ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர் தான் போகிறேன், 8ஆம் நம்பர். சி போர்டு உங்களுக்கு நான் ஃபைனல் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சி போர்டில் நாளைக்கு இந்த 1 4க்கு கண்டிப்பாக வந்து ஒரு 6ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? 6ஆம் நம்பர் கண்டிப்பாக இருக்குது. அந்த மாதிரி தான் எனக்கு கெஸ்ஸிங் அமைஞ்சிருக்கு. அதேமாரி 1ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட்டும் வருது. சரிங்களா? அதையும் சொல்லிடுறேன். 1ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட் வருது. அதேமாதிரி 4ஆம் நம்பர் ரிப்பீட் வருது. ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு 8ஆம் நம்பருக்கு அடுத்தது போகலாம். சரிங்களா? அடுத்து 3 ஸ்டார் கொடுக்குறது 8ஆம் நம்பர். அடுத்தது வந்து 9ஆம் நம்பருக்கு போகிறேன். சரிங்களா? இது 3. ஸோ 4ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ரிப்பீட் வருது. அது எது நம்ம கணக்கில் வருது, எப்போ மிஷின் நம்பரில் எந்த நம்பர் அடிக்குதோ அதை வச்சு நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா நாளைக்கு 6ஆம் நம்பர் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், 8ஆம் நம்பர் போகிறேன் ரெண்டாவது ஆப்ஷன் சி போர்டில். சரிங்களா? 4 அல்லது 1 அப்படின்றத வந்து நம்ம நாலாவது ஆப்ஷனாக கொடுக்குறோம். சரிங்களா? கண்டிப்பாக அந்த 4 நம்பரில் தான் கண்டிப்பாக ஒரு நம்பர் இருக்கும். அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன் நான். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா?
ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா 68 89ன்னு கொடுத்துருக்கேன். மேலே 86 வந்திருக்கு. சரிங்களா? 86 வந்திருக்கு. அந்த 86 நான் இங்கே கொண்டு வந்துட்டேன். அதனால் சொல்கிறேன் 68 தான் இங்கேயும் கொடுத்துருக்கேன். முடிஞ்சால் 86 ப்ளே பண்ணுங்கள். 68 இப்போ இங்கே போட்டுட்டிங்கன்னா 86 ப்ளே பண்ணுங்கள் பிசியில். ஸோ 48 68 மாதிரி 48 72. அதேமாதிரி 74 நேற்று கொடுத்துருந்தோம். சரிங்களா? 74 76 4 4 6 6 பேட்டர்ன் வருதுங்க. சரிங்களா? ஸோ அதுக்காக சொல்கிறேன் 4 4 6 6. அதேமாதிரி 0 4 51 59 கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது கூட இந்த பேர் கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு 6ஆம் நம்பரோ ஒரு 4ஆம் நம்பரோ சேர்ந்து தான் 3D உட்கார்ற மாதிரி இருக்குது. சரிங்களா? இதை தான் கடைசியாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அதுக்காக சொல்கிறேன். 51 59 கூட ஒரு 6ஆம் நம்பரோ 4ஆம் நம்பரோ சேர்ந்து ஒரு 3D உட்கார்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அந்த பேர் 4 விட்டுட்டு 4 6 அப்படின்றத நம்ம மேலே கொடுத்துட்டோன்றதுனால அதை விட்டுட்டு நான் இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக மேட்ச் பண்ணுங்கள். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இந்த நம்பரில் மிஷின் நம்பர் இறங்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக கண்ணை மூடி 3D play பண்ணிடுங்க பாக்ஸ் போட்டு. சரிங்களா? தெளிவாக சொல்லிட்டேன். இந்த நம்பர் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆல் போர்டில். சரிங்களா? அப்படின்னு சொல்லிட்டேன். மேலே 8 6 பேட்டர்ன் கொடுத்துருப்போம். 0 8 8 6 பேட்டர்ன் கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி ஒரு 1 1 வருது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 1 1 அப்படின்றது வருது. நான் கொடுத்துருக்கேன். நம்ம 3Dயில் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி 3D பார்த்துடலாம். அது மட்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா டெய்லி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். வாரத்துக்கு நம்ம 3 4 3D கொடுத்துட்ருக்கோம். டெய்லியுமே 3D ஒரு நம்பரில் தான் மிஸ் பண்ணிகிட்ருக்கோம். மினிமம் டெய்லியும் 2 போர்டு நமக்கு வின் ஆயிரும். அழகாக தட்டி தூக்கிட்டு தான் வந்துட்டுருக்கோம். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன். எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், ஷேர் பண்ணுங்கள். ஏபிசி 3D numbers பார்த்தலாம். 686. சரிங்களா? 686. இந்த 6 தூக்கி 6 6 8ம் போடலாம். அதையும் சொல்லிடுறேன் நான். சரிங்களா? அப்புறம் ஏன் அதை டேரெக்டாக கொடுக்கணும் ஒரு சில பேர் கேட்பாங்க. அதுதான் 68 இங்கே கொடுத்துருக்கேன். பிசிலையும் கொடுத்துட்டேன் 68ன்ட்டு. ஸோ 448. அதேமாதிரி சென்டர் போர்டு வச்சுக்கலாம். ஸோ டபுள்ஸ் நம்பர் வரப்போ ஒரு நம்பர் தான் நம்ம 3 நம்பரில் நம்ம முடிச்சிடலாம். 8 தூக்கி இங்கேயும் 8 தூக்கி எங்கேயும் போட்டால் வேலை முடிஞ்சது. மிஷின் நம்பர் வந்தப்போ நம்ம பார்த்துக்கலாம். அதே நம்பர் இறங்குனுச்சுன்னா அல்வா மாதிரி தட்டி தூக்கி நாளைக்கு ஒரு 3D தட்டி தூக்கலாம். 5 4 4. ஸோ இந்த பேர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? 5 4 4. அதேமாதிரி 5 9 4. ஸோ இதுலேருந்து தான் நான் இந்த நம்பர் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. 5 9 5 4 அந்த பேர் தான். 5 4 தான் கொடுத்துருக்கணும் நான். 5 4 4 இங்கே கொடுத்ததுனால 5 1க்கு போயிட்டேன் நான். சரிங்களா? இதுக்காக தான் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம என்னத்தை எப்படி கொடுத்துருக்கோம், எப்படி மேட்ச் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறதுக்காக தான் சொல்கிறோம். 689. சரிங்களா? எது ப்ளே பண்ணுறீங்களோ இல்லையோ ஒரு பிசியில் ஒரு 89வது ப்ளே பண்ணிடுங்க. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 989 கொடுத்துருப்போம். அதுக்காக சொல்கிறேன். ரெண்டு இடத்துல வந்திருக்கு. அதேமாதிரி 033 036. சரிங்களா? ஒரே பேட்டர்ன். 724 487. சரிங்களா? 487. இதில் வந்து இந்த 618 689க்கு 618ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 1ஆம் நம்பர் வருதுங்க.
7 1 1 5 1 1ன்னு வருது. அதை ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன் நான். ஸோ அதுக்காக இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்குது, நாளைக்கு ஒரு 3D இருக்குது. நான் உங்களுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு போர்டு ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம், அதை பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கட்டும். ஏ போர்டில் 0 7, சரிங்களா? நாங்கள் இருக்கிற 4க்கு பதிலாக ஒரு 5ஆம் நம்பர் போகிறேன், ஏன்னா இந்த பேட்டர்னுக்காக. அதேமாதிரி பி போர்டில் சிங்கிள் ஷாட் சொல்லியிருந்தேன் 8. ஸோ இங்கே இருக்கிற பேட்டர்ன் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா 4 9 வரும். சரிங்களா? அதையும் எழுதிடுறேன். அங்கே இல்லாமல் அந்த போர்டில் இல்லாமல் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இங்கே எழுதியிருக்கோம். சரிங்களா? சி போர்டில் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்த மாதிரி நம்ம ஒரு 6ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஒரு 4ஆம் நம்பர் நான் ஆப்ஷனில் கொடுத்துருந்தேன். 7 4 4க்காக கொடுக்குறேன், நேராக கொடுக்குறேன். 6 4 8. சரிங்களா? 6 4 8. ஸோ 9ஆம் நம்பர் இருக்குது, ஒரு 1ஆம் நம்பர் இருக்குது. 9ஆம் நம்பர் நம்ம ஆப்ஷனில் கொடுத்துட்டோம், மேலே கொடுத்துருக்கோம். 1ஆம் நம்பர் மட்டும் பார்த்துட்டு கொடுத்துருக்கோம்னு சொல்லி ரிப்பீட்டாக வந்துச்சுன்ட்டு மேலே கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். அதை வச்சு தான் நான் இங்கே மேட்ச் பண்ணியிருக்கேன். திரும்ப நான் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு 2 போர்டு வந்து மினிமம் வின் கொடுத்துட்ருக்கோம். 3D வந்து 3லேருந்து 4 3D ஒரு வாரத்துக்கு கொடுத்துட்ருக்கோம். பயன்படுத்திக்காங்க, எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? ஸோ திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.